அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, புதிதாக வீடு கட்டி புகும்போது பசுவை அழைத்து வருவதேன் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புதுமனை புகுவிழா நடைபெறும் அன்று நடைபெறும் ஹோமத்தின் போது பசுவையும் கன்றையும் அழைத்து வருவார்கள். அப்படி கோமாதா வருவது புதுமனையில் லக்ஷ்மி தேவி எழுந்தருள்வது போன்ற ஒரு தெய்வீக தோற்றத்தை தருவதாகும். நாம் புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நடத்தும் போது கன்றுடன் கூடிய பசுவை புதிய வீட்டிற்கு அழைத்து வருவதை வழக்கத்தில் வைத்து இருக்கிறோம். புது வீட்டிற்குள் வரும் பசு அங்கு ஒரு வாய்ப்புல் தின்று அங்கேயே அது தன் கோமியத்தை இட வேண்டும். இதுவே காலங்காலமாக நடக்க வேண்டிய சம்பிரதாயம். அந்த கோமியத்தில் மஞ்சள் பொடி கலந்து அந்த புதுமனையில் உள்ளும் புறமும் எங்கும் தெளிக்க வேண்டும் என்பதே ஒரு முறையாகும். புதுமனை புகுவிழா முக்கிய நிகழ்வாகும். இதன் மூலம் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகமாகவே பார்க்கப்படுகிறது. முக்கியமாக கனவு இல்லங்களுக்கான புதுமனை புகுவிழா என்ற கிரகப்பிரவேசம் நிகழ்வது சமூக அளவில் முக்கியத்துவம் ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு நீங்கள் முன்றைய நாளாகவே அந்த வீட்டில் மாவிலை தோரணங்கள் கட்டி பூஜை சாமான் அனைத்தும் வாங்கி வரப்பட்டு விருந்தினர்களுக்கு உணவு படைத்து பெரியவர் சிறுவர் அவர்களின் ஆசிர்வாதம் பெற்று அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடன் குடும்பத்தில் உள்புகும் நாளே புதுமனை புகு விழாவாகும். கனவு இல்லங்களுக்கான புதுமனை புகுவிழா என்ற கிரகப்பிரவேசம் நிகழ்வானது சமூக அளவில் பெரும் அந்தஸ்தை பெற்றுள்ளதாகவே கவனிக்கப்படுகிறது. நீண்ட கால திட்டமாக இருந்த பிறகுதான் பலருக்கும் அது செய்ய வடிவம் பெறுகிறது. பல குடும்பங்களில் உணர்வுபூர்வமான விழாவாக கொண்டாடப்படும் கிரகப்பிரவேச நிகழ்ச்சியின் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்கள் பற்றி வாஸ்து வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். அவை பற்றிய தகவல்கள் இங்கே காணலாம். சுப தினம் பற்றி சுப நிகழ்ச்சிக்காகவே குடும்பம் வழக்கப்படி நீங்கள் குறிப்பிட்ட நாள் தேர்ந்தெடுப்பது பொதுவாக முறையாகும். வளர்பிறை, சதுர்த்தி திதி இது போன்ற நாள் மிக முக்கியமாக கிரகப்பிரவேசத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன்படி கிரகப்பிரவேசத்திற்கான நாளை தேர்ந்தெடுப்பது முதல் கட்டமாகும். வாஸ்து சாந்தி கிரகப்பிரவேசம் நடக்கும் நாளுக்கு முன்தினம் வாஸ்து சாந்தி என்ற ஓம பூஜை நடத்தப்படும். அதாவது புதுமனை வீட்டின் 8 திக்கிலும் வாசம் செய்ய அதிர்ஷ்ட பாலகர்களுக்கான பூஜைகளும் வாஸ்து ரீதியான குறைகளை அகலப்படுத்த வேண்டும் என்ற பூஜை விசேஷமாகவும் கொண்டாடப்படுகிறது. பூஜைக்கான இடம் என்னவென்றால் புது வீட்டில் ஹாலின் மையப்பகுதியிலும் பூஜை மற்றும் பூஜை ஹோமம் செய்வதற்கான இடம் தேர்ந்தெடுக்கப்படும். அடுத்ததாக பூஜை அறையிலும் செய்யலாம். முக்கியமாக வீட்டின் நடுப்பகுதியே மிக முக்கிய பகுதியாகும். அதற்கு முன்னதாக அந்த இடம் நன்றாக சுத்தம் செய்யப்பட வேண்டியது முக்கியம். கிழக்கு முகம் பூஜைக்குரிய கடவுள் படங்கள் அல்லது சிலைகளை கிழக்கு முகமாக வைப்பது சம்பிரதாயான முறையாகும். சற்று உயரமாக அதற்கேற்ற அமைப்புகள் செய்து கொள்ள வேண்டும். நுழையும் விதம்: புது வீட்டில் நுழைய விதமுள்ள தம்பதிகள் தங்களுடைய வலது காலை எடுத்து வைத்துதான் உள்ளே செல்ல வேண்டும். பொதுவாகவே புதுமனை புகுவிழா சமயங்களில் எப்போதுமே வலது காலை முன்வைத்து செல்வதையே பழக்கமாக்கி வைத்துக் கொள்வது நல்லது. கதவு நிலை அலங்காரம்: தலைவாசல் மற்றும் கதவு நிலைகள் ஆகியவற்றை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொடி கொண்டு பொட்டிட்டு வாசனை மலர்களால் நன்றாக அலங்காரம் செய்ய வேண்டும். குறிப்பாக நிலைகளுக்கு மேற்புறத்தில் மாவிலை தோரணம் மற்றும் பெரிய அளவிலான வாசனை மலர்களால் கட்டப்பட மாலைகள் சூட்டுவது மிக முக்கியமாகும். வாசல் கோலம்: தலைவாசலுக்கு முன்புறம் அழகிய வண்ணங்களால் கோலமிடப்பட்டு மலர்களால் அலங்கரித்து அதன் மத்தியில் அகல் விளக்கை ஏற்றி வைப்பது மங்களகரத்தை தரும், மங்களங்களையும் அள்ளித்தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. மங்கள பொருட்களாக கிரகப்பிரவேச பூஜை முற்றிலுமாக பூர்த்தி அடைவதற்கு முன்னதாக புது வீட்டில் பர்னிச்சர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு வருவது செல்லக்கூடாது. கிரகப்பிரவேச நாளுக்கு முன்தினமான நேரத்தில் உப்பு, மஞ்சள், குடம் நிறைய தண்ணீர் ஆகியவற்றை புதுமனை வீட்டு சமையலறையில் வைப்பது பொதுவான வழக்கத்தில் இருக்கிறது. திருஷ்டி சுற்றல்: கிரகப்பிரவேசம் நடத்தும் தம்பதிகள் உள்ளிட்ட அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் திருஷ்டி பரிகாரமாக பூசணிக்காய் அல்லது தேங்காய் சுற்றி அதனை வெளிப்புற தெருமுனையில் உடைப்பது வழக்கத்தில் இருப்பது வருகிறது. புகையை தவிர்க்கலாம். மேலும் புதிய வீட்டில் ஹோமம் நடத்தும் போது அதனால் ஏற்படும் புகையை தக்க முறையில் வெளியே செல்லும்படி ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு சாதாரண பேபிள் பேனை சன்னல் பகுதியில் வெளிப்புறமாக பார்க்கும்படி வைத்து இயக்கினால் அது எக்ஸ்ட்ரா ஃபேன் போல செயல்பட்டு புகையை வெளியேற்றிவிடும் என்று பலரும் அனுபவ ரீதியாக அறிந்துள்ளனர். முக்கியமாக அடுத்ததாக பார்க்கப்படுவது பசுவை வீட்டிற்கு அழைத்து வர முறையாகும். அவருக்கு, அதாவது பசுதாரருக்கு முறையான வஸ்திரம் அனைத்தும் படைத்து பசுமாட்டிற்கு மாலை சாற்றி அந்த பசுமாட்டிற்கு சந்தனம் வைத்து அதை ஒரு மகாலட்சுமி தேவியாக பாதித்து அந்த பசுமாட்டில் அனைத்து விதமான தெய்வங்களும் இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டிற்கு அழைத்து வரும்போது அதில் கோமியமும் உங்கள் வீட்டில் போட வேண்டும். அதுவே மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.